ஸ்கூல்ல இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. நாங்க என்ன பண்றது சொல்லுங்க? உங்களை நம்பி தான் நாங்க ஸ்கூலுக்கு அனுப்புறோம்.
டீச்சர் நம்பி, வாத்தியார் நம்பி தான் நாங்கள் பிள்ளைங்களே அனுப்புகிறோம்.
நல்லா தான் காலையில ஸ்கூலுக்கு போறோம். வெள்ளிக்கிழமையில இருந்து பசங்களுக்கு சண்டை நடக்குதுன்னா ஒரு சார் என்ன பண்றாங்க? ஒண்ணு பேரண்ட்ஸ் கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்ணணும். எங்களை கூப்பிட்டாச்சும் அவங்க சொல்லி உங்க பசங்களை அடக்கி வைக்கணும்னு சொல்லணும். ஒரு மணி நேரம் பையன் ஸ்கூல்ல இல்லைன்னா, கிளாஸ்ல இல்லைன்னா சார் தொலைவ மாட்டாங்களா? பாத்ரூம்ல அடிச்சு போட்டு கிடக்குறாங்க.
3/4 மணி நேரமா அடிச்சு போட்டு கிடந்தாலும் 3/4 மணி நேரமா வெளியே எடுத்து வந்து போட்டுவிட்டு வாத்தியாருங்க கை காலு பிள்ளைங்க நீட்டிக்கிட்டு
இவன் பாத்துருக்காங்க சார், அடிச்சது எல்லாமே இவன் பாத்துருக்கான்.
அது பிள்ளைங்க
இருக்கிறோம்.
11 மணிலிருந்து அந்த ஸ்கூலுக்குள்ள போறதுக்கு நாங்க பாக்குறோம்.
அடிச்சுட்டு
எங்களை உள்ள நுழையவே விட மாட்டேங்கிறாங்க. போலீஸை வச்சு எங்களை வெளியே துரத்துறாங்க. அவங்க மேல தப்பு இல்லை இல்லைங்க. கூப்பிட்டு எங்களை ஒரு ஆறுதல் ரெண்டு வார்த்தை சொல்லி அனுப்பணுமா அனுப்பக்கூடாதா? ஏன் தடை விட்டு தடை போறாங்க?
இது நடவடிக்கைலாம் எடுக்கலைன்னா நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு எல்லாம் தீ குளிப்போங்க.
இன்னொரு கேட்டு வழியா போறாங்க. ஒரு அம்மா வந்தாங்க, வந்து ஒரு வார்த்தை கூட பேசல.
தீமான ஊற்றிட்டு நாங்கள் பொறுத்திக்குவோம். எல்லாம் கலெக்டர் ஆஃபீஸுக்கே பொறுத்திக்குவோம்.
வண்டியும் நிறுத்தணும், நாங்க நிறுத்தணும்லாம் சொல்லல. என்ன சொல்லுவாங்கன்னு பாக்குறதுக்காக வண்டி நிறுத்தணும்.
சரி உள்ள நாங்க
அந்த அம்மா என்ன செஞ்சுட்டாங்க, அடுத்த கேட்டு வழியா என்னத்துக்கு நீங்க போறீங்க? உங்க மேல தப்பு இல்லை இல்ல, எதுக்கு நீங்க அடுத்த கேட்டு வழியா நீங்க போறீங்க? ஏதோ ஒரு ரீசன் சொல்லிட்டு போகணும்ல. நாங்க என்ன சொல்றோம் தெரியுமா சார்?
அந்த அம்மா என்னமோ பள்ளிக்கூடத்தில் ஜெயலலிதா அம்மாவோ என்னமோ சொன்னாங்க.
டீச்சரோ சாரோ அந்த பையன் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா நாங்கெல்லாம் ஏதாவது ஊத்தி பொறுத்து ஏதோ ஒன்று பண்ணி நாளைக்கு இந்த பையனுக்கு வந்த நிலைமை என் பையனுக்கு வரும். என் பையன் அதே கிளாஸ் தான் படிக்கிறான், இந்த பையனும் அதே கிளாஸ் தான் படிக்கிறான். இவனுங்களெல்லாம் உள்ள வச்சு லாக் பண்ணிட்டாங்க. எங்களை பாக்குறதுக்கு கூடாம.
எங்க ஊருக்காரங்க மட்டும் 25 பேர் பசங்க போறாங்க.
காலையில 11 மணியிலிருந்து அந்த பள்ளிக்கூடத்துல போராடுறோம். காலையில 11 மணியிலிருந்து
எங்களை பார்க்க ஸ்டெப் எடுக்கவே இல்லை.
சாயந்தரம் 5க்கு தான் அந்த பிள்ளைங்கள விட்டுருக்குறாங்க.
காலையில இருந்து
போலீஸை வச்சு வெளியே தான் துரத்துறாங்க தவிர வந்து ஒரு சாரை கூட நாங்க கண்ணில் பார்க்கல.
பார்க்க அமுச்சு விடுறதுல வெளியே உள்ள கேட்டை சாத்தி வச்சுக்கிட்டாங்க.
ஜிஹெச்ல பையன் மட்டும் தான் இருந்தான்.
அந்த கேட்டுக்கு வெளியே தான் நிக்கிறோம் எல்லாருமே.
ஜிஹெச்லயே வெளியே அதுதான்.
எதுக்காக கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புறோம்? நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கும், எல்லா வசதியும் கிடைக்கும், கவர்மெண்ட் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில தான். இப்ப அனாமத்தா ஒரு உயிர் போயிருச்சு, தந்துருவாங்களா எங்களுக்கு? எங்க பையன் போனது போயிட்டான், அடுத்த பையனுக்கு இந்த நிலைமை வரக்கூடாது. ஆனா இனிமே எங்க ஊர்ல இருந்து அந்த ஸ்கூலுக்கு எந்த பசங்களும் போக மாட்டாங்கங்க.
25 பேர் போறாங்க.
25 பேர் போறாங்க. அந்த பசங்களுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது நாங்க அனுப்புறதுக்கு சொல்லுங்க?
நாளைக்கு அவனுங்களே அதே மாதிரி இப்போ இன்னைக்கு இப்போ இந்த பையன் இன்னைக்கு சொல்லிட்டான், உண்மையை சொல்லிட்டான், அவனை சாவடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
இப்படி வச்சு மூடி வச்சு சரிங்க சார், இப்ப வந்து அடிபட்டுருச்சு, பசங்க அடிபட்டுக்கிட்டானுவே கொண்டாதீங்க. சரி பையன் மயக்கம் போட்டான்னு எங்களுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுமில்ல. ஏன் அந்த சார் வச்சுக்கிட்டு 3/4 மணி நேரமா அந்த பசங்க காலு கை தண்ணி மூஞ்சி எல்லாம் தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 3/4 மணி நேரமாங்க சார்.
போட்டிருக்கிறாங்க. பல்சு கூட
வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்க ஓடி போய் எங்க குழந்தைய காப்பாத்திருக்க மாட்டோம்.
இல்ல, அதனாலதான் இப்ப அமைச்சரும் ஓடோடி வந்தாங்க. இல்ல, அதனாலதான் அவரும் ஓடி வந்தாரு.
வார்டு கேடுன்னு வார்டு கேடு
ஒரு
இதுவும் தெரியாது. ஓடி ஓடி
கூட
எந்த காட்டுக்கு
ஒரு வார்த்தை கூட அப்பா அம்மா பேசிட்டியே, இன்னும் எப்ப பேசுவ, எப்ப பேசுவ, எப்ப பேசுவ? ஐயோ ஐயோ சாமி.
நீங்க ஏதோ ஆறுதல் சொல்லிட்டு போங்க. யார் இருக்கிறதாலும் எங்க மனசு ஆறுதல்.
போயிட்டு வரோம்.
ஸ்கூலுக்கு மட்டும்தான் வேலைக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு அந்த மனுஷன் பேத்தி.
எத்தனை வீடியோ இருக்குது?
11 மணிக்கு போனா கூட ஒரு பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றது இல்ல. ஒரு பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றது இல்ல. உங்க பையன் லேட்டா வரான், யூனிஃபார்ம் எப்படி போட்டு வரான், நாய் போடுறது ஒரு நாள் கூட கம்ப்ளைண்ட் பண்ணது கிடையாது. என்ன ஸ்கூல் அப்படிப்பட்ட ஸ்கூலு? ஒரு கண்டிப்புங்கிறது கிடையாது, கண்டிப்பா கிடையாது. பையன் போனது கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு அந்த ஸ்கூல் மேல எங்களுக்கு உண்மையிலே சொல்றேன், நாய் மாரி துரத்துனாங்க. ஒரு நாய் மாதிரி ஒரு பெத்தைங்க வந்து அங்க துடியா துடிக்கிறோம். அதை என்னை பாக்குறதுக்கு நாய் மாரி துரத்துனாங்க. ஒரு சார் ஒரு டீச்சர் வேலையை வந்து எங்களுக்கு பதில் சொல்ல கிடையாது. என்ன அப்படி ஒரு உங்களுக்கு இது ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க வந்திருப்போம்.
ஏன் என் பையன் அப்படி அட்டூழியம் பண்ணிட்டாங்க ஸ்கூல்ல? இப்படி அடிச்சு சாவடிக்கிறதுக்கு.
சொல்லுங்க, பிள்ளைங்க அடிச்சுக்கிற அளவுக்கு டீச்சர் என்ன பண்ணாங்க பிள்ளைங்க?
அந்த பையன் அடிக்கிறான், ராவடி பண்ணியிருந்தா கூட அந்த பையனை கூப்பிட்டு நீங்க சொல்லியிருக்கலாம். இந்த அம்மா இந்த பையன் இவ்வளோ ராவடி பண்ணிருக்கிறாங்க, மிரட்டி சொல்லியிருக்கலாம்.
ஒரு மணி நேரமா கிளாஸ்ல இல்லைங்களா? ஒரு மணி நேரமா, ஒரு மணி நேரம் இல்லைன்னா அந்த டீச்சர் பார்க்க மாட்டாங்களா பசங்க எங்க போயிருக்காங்கன்னு?
எப்படி ஒரு பசங்க கூட கம்ப்ளைண்ட் பண்ணாம இருப்பாங்களா?
சொல்லுங்க.
இந்த பையன் இவ்வளோ ராவடி பண்றான்னு சொல்லாம இருந்திருப்பாங்களா?
அவன் அப்படி கிடக்குறான்னா என் பையன் போனை கேட்கறானாமா, போனை லவ் கூட பிடுங்கி வைக்கிறாங்களாமா. அது அந்த நேரத்துக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா கூட ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் தூக்கி போய் நாங்கள் காப்பாத்திருப்போம். ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி கொண்டு போய் காப்பாத்திருப்போம்.
இது பையனை இப்படி பண்ணிட்டாங்க, இதுதாங்க சார் எங்களுக்கு இதேவே. காலையிலேருந்து அதுதான்
11 மணில இருந்து நாயும் பேயுமா ஓடிட்டு இருக்கிறோம் நாங்க.
ஏழாயிரம் வெயில்ல நாங்க நின்றுட்டு கிடக்கிறோம். கேட்டு விட்டு வெளியே துரத்தி வெயில்ல நிக்க வச்சிருக்கிறாங்க.
அம்மா, உள்ள உங்களை விடக்கூடாதுன்ற எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதும்மா. நம்ம உள்ள விசாரிக்கும் போது, ஏன்னா நீங்க போறப்போ நீங்க அந்த இடத்துல போய் பார்த்து ஏதாச்சும் ஒரு இதை வந்து ஒரு எவிடன்ஸ் ஏதாச்சும் இதாயிடுச்சுன்னா அப்புறம் நாளைக்கு எங்களுக்கு தான் லாஸ், சரிங்களா?
சார் நாங்களே சொல்றோங்க சார், உங்களுக்கு தெரியல.
மாமா
வெள்ளிக்கிழமை சண்டை நடந்தது நாங்க சொல்றோம் பசங்க சொல்லி.
அது ஓகே, அது கரெக்ட், அது நானே ஒத்துக்கிறேன்மா.
அதை கூட நீங்க விசாரிக்காம நீங்க என்ன பண்றீங்க?
அம்மா,
சொல்லுங்க.
நம்ம போலீஸ் நாலேஜுக்கு இப்பதான் வந்திருக்கு, விசாரிக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை சண்டை நடந்திருக்கு.
உங்களை சொல்லுங்க சார், நான் டீச்சர் சொல்றேன். அதை கூட விசாரிக்காம அவங்க என்ன செய்யறாங்க
பேரண்ட்ஸ் இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாமே. பேரண்ட்ஸுக்கு கூப்பிட்டு சொல்லியிருக்கணுமே.
சொல்லுங்க? வெள்ளிக்கிழமை சண்டை நடந்திருக்குதே, ஒரு பேரண்ட்ஸ் கூப்பிட்டு உங்க பையனை அடக்கி வைங்கன்னாச்சும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கோம்.
பேரண்ட்ஸுக்கு கூப்பிட்டு சொல்லாம இன்ஃபார்ம் பண்ணி வர வச்சிருக்கலாம்ல. பேசிட்டு
திங்கள்
இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்.
செவ்வாய் 2 நாளைக்கு ஸ்கூல் வராம அந்த பையனை வச்சு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
சரி சரிம்மா.
இது வரைக்கும் என்ன நடவடிக்கை சார்? எல்லாத்தையுமே செக்யூர் பண்ணிட்டாங்க சார். அவங்க வந்து தலைமை ஆசிரியர் கைது பண்ணிட்டாங்க, நம்ம என்ன போகலாம். ஏன்னா அவங்க வந்து டிலே பண்ணனால தான் அவருடைய உயிர் போனதும்
ஆறா.
தம்பி, அந்த டிலே வந்து அசஸ்மெண்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவங்களோட ஹார்ட் இருக்காங்கிறத செக் பண்ணுறாங்க.
நாளைக்கு போஸ்ட்மார்ட்டம் ஃபைண்டிங் வந்தோடனே நமக்கு டீடைல்டா தெரியும்.
ஒரு நிமிஷம்ப்பா. பரத்துங்கிற பையன் அடிச்சா அது உண்மை. அதை நம்ம விசாரிச்சோம், விசாரணை வெளியில வந்து அது எல்லாத்தையும் வீடியோகிராஃப் பண்ணிருக்கோம். கூட மற்ற பசங்கள்லாம் இருந்தாங்க. அந்த பசங்களும் அவங்க இது 2 நாள் சண்டை போட்டதுன்னா எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதையும் வீடியோகிராஃப் பண்ணிருக்கோம். அந்த பரத்துங்கிற பையனும் இப்போதைக்கு நம்ம கண்காணிப்புல தான் இருக்காங்க. எங்கேயும் இது போகல. காலையிலேருந்து கம்ப்ளைண்ட் யாரும் கொடுக்கல. இப்போ தான் அவங்க அப்பா வந்து வந்திருக்காரு. இப்போதான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் பரத்தை வந்து நாங்கள் இது கூட்டு போகிறது எல்லாத்தையும் வந்து அதை நாங்கள் அப்புறமா பார்த்துக்குவோம்.
அந்த ஒரு பையன் மட்டும் அடிக்கல, ஒரு 10 பசங்க சேர்ந்து அடிச்சாங்கன்னு அடிச்ச அந்த பையனும் அங்கேயே தான் இருக்காங்க.
எப்பா இங்க பாருங்க, அந்த இடத்துல யாரெல்லாம் ஒரே நிமிஷம்ப்பா, அந்த ஒரு பையனை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க.
எல்லாமே எவிடன்ஸ் எல்லாமே நம்ம
அந்த கிளாஸில் அந்த இடத்துல இருந்து எல்லாத்தையுமே நாங்கள் விசாரித்து எல்லாத்தையுமே வீடியோ டேப்பிங்கில் ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். அதனால தான் நம்ம மட்டும் போகாமல் குழந்தைகள் நல அமைப்பையும் வர சொல்லி அவன் குழந்தைகிட்ட பேசுகிற விதத்தில் பேசி அதையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எல்லா வீடியோ ரெக்கார்டும் என்கிட்ட 15 வீடியோ ரெக்கார்ட் பக்கத்தில் என்கிட்ட இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம ஒரு இதுக்கு வந்து வந்திருக்கேன், என்ன நடந்தது அப்படிங்கிறத. நம்ம வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் எதுவும் சொல்ல முடியாது. என்ன உண்மை இருக்கோ, என்கிட்ட என்ன ஆதாரங்கள் இருக்கோ அதன் அடிப்படையில் தான் வந்து உங்ககிட்ட சொல்ல முடியும்.
ஆனால் ஒன்றும் இல்லை, எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, அவங்க ஒரு 3 டிமாண்ட் வைக்கிறாங்க.
சரிங்களா?
அதை செஞ்சு கொடுத்தா நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் வரோம்னு சொல்கிறோம். உங்களுடைய 3 டிமாண்டும் நான் உங்களுக்கு பர்சனலாகவே சொல்கிறோம். அதை நீங்கள் அரசு தரப்புல நீங்கள் செஞ்சு கொடுங்க. நாங்கள் அவங்களை வந்து நாங்கள் எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். வேறு ஒன்றுமே இல்லை.
எங்கள் சைடு நீங்கள் என்ன டிமாண்ட் வச்சாலும் ஒன்றே ஒன்று தான் தம்பி, நியாயமாக சட்டப்பூர்வமாக என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக பண்ணுவோம். நீங்கள் சட்டத்தை மீறி வந்து ஏன்னா சட்டத்தை மீறி நமக்கு சில கோரிக்கைகள் இருக்கும். சரியா? நான் 400 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போவேன், எனக்கு வண்டி அந்த மாதிரி இருக்குது, எனக்கு அப்படி தான் ஓட்டுறதுக்கு அலோவ் பண்ணுவேன்னா அதை அலோவ் பண்ண முடியாது. சரியா? ரோட்டில் இவ்வளோ தான் போகணும், அந்த ரோட்டில் அவ்வளோதான் போக முடியும். அது சட்டப்படி வந்து என்னால் பண்ண முடியும்.
நாங்கள் லீகலாக தாங்க கேட்குறோம். நாங்கள் வந்து லீகலாக கேட்கல.
இல்லை இல்லை, நான் அதான் சொல்கிறேன், லீகலாக சொல்கிறேன் தம்பி,
நாங்கள் லீகலாக அந்த பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அரசு தரப்பு மூலியமா அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் இழப்பீடாவே செஞ்சு கொடுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
அதெல்லாம் கம்பல்சரியாக
அதெல்லாம் இப்ப நீ சொல்லவே வேண்டாம்.
அதுவாச்சும் பண்ணி கொடுங்க.
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா
அதுதான் அதுதான் சொல்கிறேன். நாங்கள் வந்து ஒரு டிமாண்டாவே நாங்கள் சொல்கிறோம்.
நம்ம ப்ரப்போசல் அனுப்பியிருக்கோம். நாங்க இப்ப ஏன் சொல்லல அதெல்லாம்னா, அதெல்லாம் எவ்வளவு கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த குழந்தையோட உயிருக்கு அது வந்து ஈடே ஆகாது.
நாங்கள் அதே மாதிரி அந்த ஹெட் மாஸ்டர் வந்து கைது பண்ணணும். வேற எதுவுமே வேணாம். எங்களுக்கு வந்து 3 கோரிக்கை தான்.
அதனாலதான் நான் அதெல்லாம் இப்ப சொல்லல. இப்ப முதல்ல அவங்களுக்கு கை நிறைய உள்ள குழந்தையே வந்து நான் இப்ப சொன்னாலும் அதுல ஒண்ணும் இல்லை.
ஹெட் மாஸ்டர் கைது பண்ணுங்க. அவங்க வந்து எப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்கூல்ல போய் இவ்வளோ இந்த அளவுக்கு பண்றாங்க அப்படின்னா அப்ப அவங்க கண்காணிக்க இல்லாம தானே எல்லாமே
கண்டிப்பா அதெல்லாம் நான் கட்டாயம் செஞ்சு தருவோம்.
அந்த இழப்பீடு அந்த பார்க்க எடுத்துக்கிட்டு வரணும். அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டு இருக்கு.
அது தன்னால நடக்கும். நீங்க அதை பத்தி கவலையே பட வேண்டாம்.
அதுக்கும் அந்த இதுக்கு வந்து எந்த சம்மந்தமும் இல்லை.
இன்னும் அந்த பையன் அடிச்சதுக்கு மட்டும் நடவடிக்கை எடுங்க.
சரிங்களா? இல்ல, அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோமா? அவங்க
எடுக்கலைன்னா நாங்க கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாருமே 50 பேர் இருக்கிறோம். 50 பேர் வந்து தீர்மானம் அந்த பையன் ஸ்கூல் படிக்கலனாலும் பரவாயில்ல, இனிமேட்டுக்கு அந்த பையன் ஸ்கூல் படிக்கலான்னு பரவாயில்ல,
சொல்றத கேளுங்க. எல்லாமே வந்து யாரும் வந்து வெளியில எல்லாம் போகல. அந்த பையன் நம்ம கிட்ட தான் இருக்கான்.
தீமா.
கேஸ் கொடுக்கலன்னு சொல்றேன்.
ஃபாதர் கூப்பிட்டு அம்மாவை அனுப்ப மாட்டேங்கிறீங்க.
அதே தைரியத்துல.
ஒரே நிமிஷம். இந்த மாதிரி ஒரே
நீங்க சொல்றது
இல்ல இல்ல இல்ல
நிமிஷம். நாங்க இங்க அமிச்சது வந்து அங்க வைக்க கூடாதுன்றது இல்ல. இங்கதான் வந்து 3 டாக்டர் போட்டு பண்ண முடியும்.
நீங்க சொல்லாமல கேஸ் கொடுத்துட்டு நீங்க அங்க போங்கன்னு சொல்லியிருந்தா நாங்க
வீடியோகிராஃப் வந்து எல்லாம். அம்மா, நான் சொல்றத கேளுங்கம்மா.
இல்லம்மா, கேஸ் குடுக்கறது நீ
என்ன பண்ணிட்டு இருக்காங்க
போய் தொலைவு.
இன்னைக்கு கூட அடிச்சுட்டு போட்டு 1 மணி நேரமா மயக்கமாவே கிடக்குறான்.
டீச்சர் ஒருத்தர் உங்களை எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். பாத்ரூம்ல அடிச்சு பையன் மயக்கம் போட்டு கடந்திருக்கிறான். சார் தூக்கிட்டு வந்து 3/4 மணி நேரம் வச்சு கையும் காலும் பசங்க தான் தேய்க்கிறாங்களாம் தவிர சார் தேய்க்க எதுவுமே கண்டுக்கலையா.
டீச்சரு அதே மாதிரி டீச்சரு
என் பையன் அதே கிளாஸ் தான். ஃபோன் பண்றதுக்கு ஃபோன் கேட்கறானாமா, ஃபோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்களாமா. சொல்லுங்க, அந்த ஸ்கூலை இதை பண்றதுக்கு எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம்.
பையன் சாப்பிடாதனால மயக்கம் போட்டு விழுந்துட்டுன்னு
கவர்மெண்ட் பிள்ளைங்க
ஒரு பொய் சொல்றாங்க.
சொல்றாங்களே. தொண்டையில
உங்க
பாதுகாப்பா இருக்குன்னு
காலை வச்சு
பையன்
சொல்லுங்க எங்களுக்கு.
குத்துறாங்க, கொட்டுல அடிச்சிருக்கிறாங்க, எங்க பார்த்து குத்தி இருக்கிறாங்க.
சாப்பிடாம வந்ததுனால கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டான்னு. பையனை ஃபர்ஸ்ட் பொட்டுல இங்க அடிச்சிருக்கா. நீங்க செல்லுலயே நல்லா அந்த பையன் சொல்றது கேட்டு இருந்திருப்பீங்க. இந்த பொட்டுல அடிச்சு பையன் வெள வெளத்து போய் கீழே விழுந்திருக்கிறான்.
ஐயோ, ஒரு கால் கையை உடச்சிருந்தா கூட என் பையன் நல்லா செத்துருப்பனே.
தொண்டையில காலை வச்சு இந்த நெஞ்சில குத்திருக்கான்.
இப்படி அனாமத்தா தூக்கி ஏத்திட்டானுங்களே.
காலு கையெல்லாம் காயம். யாரை நம்பி நாங்க ஸ்கூலுக்கு அனுப்புறோம் நீங்க சொல்லுங்க?
ஐயோ, ஒரு இத்தனை நாளா சண்டை நடக்குது, பசங்களை அப்படி ஓரி
ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுனா என்ன, ஒரு எங்க ஏதோ
எந்த பாதுகாப்பும்
அடிக்கிறானுங்க.
ஏழை பாழைங்க நாங்க
இல்லைங்களா எங்க
சொல்லியிருந்தா கூட நான்
எந்த
குழந்தைக்கு?
பள்ளிக்கூடம் கூட அனுப்பல.
பாதுகாப்புமே கிடையாதா
என் பையனை
சொல்லுங்க.
சொல்லுங்க?
வச்சிருந்துருப்பேனே, பையனை வச்சிருந்துருப்பனே.
எல்லாம் பிரைவேட்டுக்கு மட்டும் தான் இருக்குதுங்களா? கவர்மெண்ட் எங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லைங்களா?
பசங்களை ஒருத்தரை கூட வெளியே விடல. ஸ்கூல் விட்டு வெளியே வந்த பிறகு வீட்டுக்கு வந்துட்டு இந்த பையன் இன்னொரு பையன் என் பையன் ஒண்ணு எல்லாம் உள்ள மிரட்டி திறக்க விட்டு வச்சுக்கிட்டாங்க, லாக் பண்ணிக்கிட்டாங்க.
அவங்களே சொல்றாங்க, என்ன உள்ள லாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
3 நாளா அடிச்சிருக்கிறானுங்களாம்மா, 3 நாளா அடிச்சிருக்கிறாங்க.
அப்ப எந்த சார்ஜும் இல்லாம தானே பண்றோம்ட்டு ஐடியால இருக்கிறாங்க.
3 நாளா இந்த சண்டை நடக்குதுன்னா மேம் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ஏன் இன்ஃபார்ம் பண்ணல எங்களுக்கு?
ஃபோன் நம்பர் எங்களுக்கு இல்லாத போயிருச்சா? இல்ல அங்க இருந்து பசங்க ஸ்கூலுக்கு வராத போயிருக்காங்களா?
3 நாளா பையனை என்ன சித்திரவதை பண்ணிருக்காங்க.
இவ்வளவு தூரம் நடக்குதுன்னா அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க?
3/4 மணி நேரமா
இவன் போகலன்னு சொல்லியிருந்தா கூட படிக்காட்டினாலும் போகுதுன்னு என்கிட்டயே அடிச்சிருந்துருப்பனே, என்கிட்டயே அடிச்சிருந்துருப்பனே.
அது ஏதோ டீச்சர் வந்து கணக்கு டீச்சரே என்னமோ சொன்னாங்க, சித்ராவாம் பேரு. நீங்க சரியான ஸ்டெப் நீங்க எடுக்கலைன்னா நாங்க எல்லாம் சீமனை ஊத்தி நாங்க பொருத்திக்குவோம். அந்த ஒரு பையனோட போவாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க.
50 பேர், நாங்க 50 பேர் கலெக்டர் ஆபீஸுக்கே ஊதிக்கிட்டு பொறுத்து நிப்போங்க, பொறுத்துக்குவோம்.
நாங்க எல்லாருமே அந்த வேலையை செய்வோம். எங்க கால் இருந்து அவ்வளவு நோக அடிச்சிருக்காங்க.
வரும்போது எல்லாரும்
இருந்து பண்ணி வந்து ஒரு பதில் வெளியே வரல.
அந்த ஸ்கூல்ல போலீஸ் வச்சு வச்சு எங்களை வெளியே துரத்துறாங்க.
டீச்சர் வெளியே வரல, உள்ள விட மாட்டேங்கிறாங்க எங்களை.
அதான் சீனியர் கலெக்டர் ஆபீஸுக்கே ஊதிக்கிட்டு போட்டுக்குவோம்.
நீங்க சரியான ஸ்டெப் எடுக்கலைன்னா மேடம் நாங்க இதுதான் செய்ய போறோம்.
கலெக்டர் கலெக்டர் ஆபீஸ்ல நிக்கிறோம்.
நாளைக்கு உங்க குழந்தைக்கு வந்து இன்னொரு குழந்தைக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? என் பையன் போயிட்டான், அடுத்த குழந்தைக்கு வராதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது?
இல்லம்மா, உட்காருங்க உட்காருங்க, பதட்டப்படாதீங்க, உட்காருங்க. அது தப்பு பண்ணவங்களே உங்களை அதுக்காக தான் நாங்களே வந்து நாங்க அந்த கடைசியில இருந்தோம்.
என்ன நிச்சயம் இருக்குது?
அதனாலதான் உங்களுக்காக தான் நாங்க வந்ததே. உட்காருங்க, பதட்டப்படாதீங்க, உட்காருங்க. தண்ணி பாட்டில் ஏதாவது இருக்கா?
இல்ல, எதுலையும் போடக்கூடாது.
நீ தான் கடைக்கு போன.